அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொங்கண சித்தரை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC NET Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொங்கண சித்தர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த ஊர் வந்து கேரளா அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. அதே மாதிரி கொங்கு நாட்டில் பிறந்ததுனால இவருக்கு கொங்கண சித்தர் அப்படின்ற பெயரும் இருக்கு. ஆனால் குறிப்புகளில் பார்க்குறப்போ கேரளாவை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு கருத்தாக்கமும் நிலவுது. அதனால நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஆஹ் பிறந்த குடி அப்படின்னு பார்க்குறப்போ புலிஞர் குடி அப்படின்ற அந்த குடியில பிறந்திருக்கிறாரு. இவருடைய குரு யாருன்னா போகர். இவருடைய சீடர், கொங்கண சித்தருடைய சீடர் யாருன்னா இடைக்காட்டு சித்தர். பாடிய பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நூத்தி பதினோரு பாடல் பாடியிருக்கிறாரு. இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ கொங்கணர், கொங்கண நாயனார், கொங்கண தேவர், கொங்கண நாதர். அடைக்கலம் பெற்ற ஊர் வந்து எதுனா திருப்பதி. கொங்கு நாட்டை சேர்ந்தவராக இருந்ததுனால கொங்கண சித்தர் அந்த கருத்தும் என்னது ஒரு ஒரு சார் சொல்றாங்க. ஆன்மாக்கள் கும்மி அடிப்பதாக உருவகம் செஞ்சு பாடல்களை பாடியிருக்கிறாரு. தாய் வழிபாட்டை போற்றுபவர், ரொம்ப முக்கியமான செய்தி. தாய் வழிபாட்டை போற்றிய சித்தர் யாருன்னு கேட்கலாம், இல்லை போற்றக்கூடிய சித்தர் யாருன்னு கேட்கலாம். அதனால கொங்கண சித்தர் வந்து தாய் வழிபாட்டை போற்றுபவர். இவருடைய கும்மி பாடல் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் மற்றும் அம்பிகை அம்பிகையினுடைய மீது அதிக பக்தி கொண்டவர். முருகப்பெருமானும் அம்பிகையின் மீதும் மிகுந்த பக்தி கொண்டவரா கொங்கண சித்தர் இருந்திருக்கிறாரு. கொங்கணர் அடிப்படையில ஒரு இளவரசர். கொங்கு நாட்டுல மகாராஜன் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னனுடைய ஒரு மகனா வாழ்ந்தாரு. தனது பதினாறாவது வயதுல காடுகளை வலம் வரணும் அப்படின்னு ஆசை வந்துருது. அதனால தன் தன்னுடைய தந்தை கிட்ட அவர் வந்து போய் கேட்கிறாரு. அதுக்கு தந்தையும் ஏற்பாடு செய்யறாரு. அந்த பயணத்துக்கு பெயர் தான் பூவலம் அப்படின்னு பேரு. மலை சார்ந்த காடுகளை சுற்றி வந்த அந்த இளவரசர், இளவரசர் யாருன்னா கொங்கண சித்தர். தனது கண்கள்ல படக்கூடிய பறவை, விலங்கு, செடி, கொடி அனைத்தையும் தன்னுடைய வாளால வெட்டி வீசி எரிந்துகிட்டே வர்றாரு. அப்படி எரிந்து வரும்போது அப்படி அந்த வெட்டி வீ வீழ்த்தி அந்த மலைக்கு பேர் தான் என்னன்னா ஊதியூர் மலைன்னு பேரு. அது ஒரு கதை இருக்கு. இன்னொரு கதை என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கொங்கணர் வந்து ஒரு மரத்தின் கீழே யாகம் செஞ்சிட்டு இருக்காரு. அப்போது மரத்தின் மேல இருந்த கொக்கு அமர்ந்து அவர் மீது எச்சமிட்டுருது. உடனே கொங்கர் வந்து பாத்தீங்கன்னா கொங்கணர் வந்து தன்னுடைய கண்களை விழித்து பார்க்கறப்போ அந்த அந்த கொக்கை பார்க்குறப்போ அந்த கொக்கு வந்து என்ன ஆகுதுன்னா எரிந்து சாம்பலா போயிடுது. அதுக்கு பின்னாடி ஊருக்குள்ள வந்து ஒரு மனை வாயில நின்று பிச்சை கேட்கிறாரு. அந்த இல்லத்தரசி வந்து கணவருக்கு வந்து உணவு பரிமாறிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பிச்சை போடுவதற்கு லேட் ஆயிடுது, தாமதம் ஆயிடுது. நேரம் கடந்து பிச்சை கொண்டு வந்த அந்த அந்த கொண்டு வந்த அந்த பெண்ணை கொங்கணர் வந்து சினத்துடன் விழித்து பார்க்கறாரு. உடனே அந்த அம்மையார் வந்து கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா என்னை வந்து கொக்குன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு அந்த அம்மா ஏளனமா கேள்வி கேட்குறாங்க. கற்பின் திறத்தால் வந்த ஞானத்தை அறிந்த கொங்கணவர் நாணமுற்று தன்னுடைய சினத்தை வந்து வெல்ல வேண்டிய உண்மையை அறிந்து மிகவும் தீவிரமா தவ வாழ்வுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டார். இவருடைய பெயர்ல வழங்கப்படக்கூடிய பாடல்கள்ல வாழை கும்மி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது வாழை அப்படின்றது என்னன்னா சக்தியினுடைய பெயர். இதுக்கு வந்து கன்னி அப்படின்னு பொருள். கன்னி பெண்ணை முன்னிறுத்தி கும்மி பாடுறதுனால அதுக்கு பேரு வாழை கும்மின்னு பெயர். ஆனா பின்னால இந்த வாழை கும்மியை இவர் எழுதல அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுது. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அது ஒரு பெரிய பட்டியலா பார்க்கப்படுது. இவர் நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். அதுலயும் குறிப்பா மருத்துவம் சார்ந்தும் யோகம் சார்ந்தும் எண்ணற்ற நூல்களை எழுதியிருக்கிறாரு. ரசவாத நூல், கடை கண்டம், திரிகாண்டம், கொங்கணர் ஞானம், குணபாகம் இதெல்லாம் இவர் எழுதின அந்த நூல்களுடைய பெயர்கள். நம்ம விக்கிபீடியாவில் போய் பார்த்தோம்னா இவர் எழுதின நூல்களுடைய எண்ணிக்கை ஒரு பெரிய பரந்துபட்ட பட்டியலாக இருக்கு. முடிஞ்சா வாய்ப்பு கிடைச்சா பார்த்துக்காங்க. முக்கியமான பாடலடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ, எட்டாத கொம்பை வளைக்க வேணும், காயம் என்றைக்கும் இருக்குமோ வாழை பெண்ணே, ஆணும் பெண்ணும் கூடி ஆனதனால் பிள்ளை ஆச்சது என்றே நீரும் பேசுகின்றீர், கண்டதும் கேட்டதும் சொல்லாதே கண்ணில் காணாத உத்தரம் வில்லாதே. இந்த தகவலோட கொங்கண சித்தர் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பயன்பட்டால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.